Thaiveedu March மாத இதழ் 2023. நீண்ட நெடும் பாதையில். எழுத்துருவாக்கம் மு. புஷ்பராஜன். குரல் வடிவம் கு. பிரபு. பத்மநாப ஐயருடனான உறவு எவ்வாறு ஆரம்பமாகியது? கடந்து வந்த நீண்ட நெடும்பாதையில் படர்ந்திருக்கும் மங்கல் பொழுதுகளின் ஊடாக திரும்ப பயணிக்க வேண்டியிருக்கின்றது. அவர் பெயர் நண்பர் அ. ஜேசுராசா மூலமே வந்தடைந்தது. அப்போது அவர் கொழும்பிலே பணியாற்றி வந்தார். விடுமுறையில் ஊர்வரும் நாட்களில் அடிக்கடி சந்தித்துக் கொள்வோம். எமது கலை இலக்கிய உரையாடல்களில் கொழும்பு இலக்கியக்காரர்கள் பற்றிய தகவல்கள் கலந்திருக்கும். அவ்வாறு வந்த பெயர்களில் ஒன்றுதான் இ. பத்மநாப ஐயர். அலை இதழின் ஆசிரியர்கள் இணைந்து கொழும்பிலே சந்தா சேகரிக்கும் முயற்சியில் ஈடுபட்ட ஒரு பகற்பொழுது வீதியோரத்திலே வைத்து அ. ஜேசுராசாவால் அறிமுகப்படுத்தப்பட்டார். சிறிய முறுவலுடன் பரஸ்பரம் தலையை ஆட்டிக்கொண்டதுடன் முடிந்தது. ஆயினும் ஜேசுராசா பல சந்தர்ப்பங்களில் வழங்கிய பல தகவல்கள் அவர் மீதான நெருக்கமான உணர்வை என்னுள் ஏற்படுத்தியிருந்தது. அக்காலங்களில் டெல்லியிலிருந்து வந்த கணையாழி இதழினை தருவித்து இலக்கிய நண்பர்களுக்கு விநியோகித்து வந்தார். அதற்கு சந்தாக்கள் சேர்த்ததாக செய்தியும் உண்டு. இலக்கிய இதழ்களில் அவர் எதனையும் எழுதியதாக அறிந்திருக்கவில்லை. எனது ஞாபகம் சரியாகில் கணையாழியில் வெளிவந்த படைப்புகள் பற்றிய தனது கருத்துக்களை வாசகர் கடிதம் போல அதிலே எழுதியிருந்தார். நிறைய வாசிப்பவர் என்ற படிமம் அப்போது மேலோங்கியிருந்தது. அவர் யாழ்ப்பாணத்திற்கு பணிமாற்றம் பெற்று நல்லூரிலே குடியிருந்த பொழுதுதான் அவருடனான நெருக்கம் அதிகரித்தது. அந்த நெருக்கம் புலம்பெயர்ந்தும் தொடர்கின்றன. 1975இன் அலை கலை இலக்கிய இதழை நாங்கள் நால்வர் இணைந்து நடத்தி வந்த காலங்களில் அலையின் வளர்ச்சியில் ஆக்கபூர்வமான பங்களிப்பை ஐயர் வழங்கியபடியிருந்தார். அவருக்கும் அலைக்குமான உறவு என்பது குறிப்பாக அ. ஜேசுராசாவிற்கு ஊடாக வந்த நட்பின் பகுதியாகவே இருந்தது. அது மிகவும் இறுக்கமானதாகவும் இருந்தது. அப்போது அவர் ஈழத்து இலக்கியங்களை தமிழகம் அறிமுகப்படுத்துவதில் அதிக ஆர்வம் கொண்டிருந்தார். ஆர்வத்தின் ஒரு பகுதியாக அவர் நண்பர் ஜேசுராசாவுடன் தமிழகம் பயணமாகியதும் உண்டு. அப்போது ஈழத்து படைப்பாளர்களை அறிமுகப்படுத்தினர். அலை இதழ் ஒன்றை அங்கே பதிப்பிக்கும் முயற்சியிலே முயன்றனர். அம்முயற்சி முடிவுறும் முன்னர் அவர்கள் இலங்கை திரும்ப நேர்ந்தது. எனவே அலை இதழை முடிக்கும் பணிக்கு நான் தமிழகம் செல்ல வேண்டும் என்று தீர்மானமாயிற்று. எனது பயண ஏற்பாடுகளை அவரே மேற்கொண்டிருந்தார் என்பது என் ஞாபகம். தமிழகத்தில் எந்தெந்த எழுத்தாளர்களை பதிப்பகங்களை சந்திக்க வேண்டும், எவரெவருக்கு என்னென்ன புத்தகங்கள் கொடுக்க வேண்டும் என்ற ஆலோசனையுடன் பல ஈழத்து நூல்களையும் அளித்தார். ஆக அவர் பொறுப்பில் 1982 இலக்கிய பயணத்தை தமிழகத்தில் மேற்கொண்டேன். அலை குழுவினர் இதழ் முயற்சியுடன் இணைந்த நூல் வெளியீட்டு முயற்சியிலும் அவர் பலமாக இருந்தார். அலையின் முதல் 12 இதழ்களின் ஒன்றிணைந்த தொகுப்பு ஐயரின் திட்டத்திலும் பலத்திலுமே சாத்தியமாகியது. தரமான ஈழப் படைப்புகளை வெளியிடுவதும் அதை தமிழக எழுத்தாளர்களுக்கு அறிமுகப்படுத்துவதுமே 70களில் இருந்து ஐயரின் பணியாக இருந்து வருகின்றது. எங்கள் தலைமுறைக்கு முந்திய படைப்பாளர்கள் பலர் தமது படைப்புகளை நூல் வடிவில் பார்ப்பதென்பது இலகுவான விடயமல்ல. அந்த ஆசையை நிறைவேற்ற தமது துணைவியாரின் தாலியை அடகு வைத்த வரலாறும் உண்டு. அதை மீட்க முடியாமல் தீராத பிணக்குகளுடன் வாழ்ந்த குடும்பங்களின் கதைகளை அக்காலத்திலே அறிந்திருந்தேன். ஐயருக்கு தமிழக பதிப்பாளர்களுடன் ஏற்பட்ட இணக்கமான உறவு இந்த நெருக்கடியை ஓரளவு தணித்திருக்கிறது என்றே கூறலாம். அப்போது தமிழகத்தில் வாசகர் வட்டம் பதிப்பகம் நூல்களை தரமானதாகவும் நேர்த்தியாகவும் வெளியிட்டு வந்தது. 1968 அக்கறை இலக்கியம் என்ற ஒரு தொகுப்பை அப்பதிப்பகம் வெளியிட்டது. அதிலே ஈழத்து படைப்பாளர்கள் பலரது படைப்புகள் இடம்பெற்றது. இதன் சாத்தியம் ஐயராலேயே ஆனது. 1981 ஆண்டு அரச படையினரால் யாழ் பொதுசன நூலகம் எரியூட்டப்பட்ட பின்னர் சாம்பலிலே இருந்து எழும் பீனிக்ஸ் பறவைகளாக பலர் எழுந்தனர். ஐயரும் தனது முயற்சியாக தமிழகம் சென்றார். கொடூரம் இழைக்கப்பட்ட சில மாதங்களில் தமிழ் நூல்களை தேடியும் ஈழத்து படைப்பாளிகளின் கையெழுத்து பிரதிகளை சுமந்தும் ஒரு யாத்திரிகர் தமிழகம் வந்தார். சோகம் எழுதிய அவருடைய முகத்தில் உறுதியின் ரேகைகளை அடையாளம் காண முடிந்தது. அவர் வேறு யாருமல்ல, யாழ்ப்பாணத்து நல்லூர் ஆ. பத்மநாத ஐயர் என சிற்பி பாலசுப்பிரமணியம் மகாகவியின் பொருள் நூறு நூலின் பாயிரத்தில் குறிப்பிடுகின்றார். மகாகவியின் குறிப்பிட்ட அந்த நூலின் கையெழுத்து பிரதியும் ஐயர் மூலமே கிடைத்ததாகவும் கூறுகின்றார். இந்த உறவின் நீட்சியாக சிற்பி பாலசுப்பிரமணியம் நடத்தி வந்த வானம்பாடி கவிதை இதழ் ஈழத்து கவிதை சிறப்பிதழ் ஒன்றையும் வெளியிட்டது. இவர் தமிழியல் வெளியீடு ஒன்றினை ஆரம்பித்து 1984 ஆண்டு ஈழநாடு பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கங்களை தொகுத்து ஊரடங்கு வாழ்வு என்ற நூலினை 1985 வெளியிட்டார். தொடர்ந்து கிட்டத்தட்ட 8 நூல்களினை வெளியிட்டார். இவற்றுள் மரணத்தில் வாழ்வோம் கவிதை தொகுப்பும் ஓவியர் மார்க் அவர்களின் சிறப்பிதழுமான தேடலும் படைப்புலகமும் அடங்கும். முன்னையது அதன் முக்கியத்துவம் கருதி மரணத்தில் வாழ்வோம் காலம் என்ற அடைமொழியை ஈழத்து விமர்சன உலகிலே ஏற்படுத்தியது. பின்னையது ஓவியர் மார்க் அவர்களை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தியதில் பெரும் பங்காற்றியது.
இதே காலத்தில் ஐயரின் தொடர்பினாலும் முயற்சியினாலும் கிரிஜா, நர்மதா, அன்னம், சமுதாயம், பொது உடைமை ஆகிய பதிப்பகங்கள் பல ஈழத்து படைப்புகளை நூலுருவாக்கினர். இவற்றுள் சில மறுபதிப்புகளாகும். புலம்பெயர்ந்த பின்னரும் தன் முயற்சியிலே சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தனாய் ஐயா லண்டனிலே வாழ்ந்தார். அவர் பணிபுரிந்த தமிழர் நலன்புரிச் சங்கம் ஆண்டு இறுதியிலே ஓர் சிறப்பு மலர் வெளியிடுவது வழக்கம். 1996இல் அதன் 10வது ஆண்டு மலரிலே சங்க அறிக்கைகளுடன் இலக்கிய படைப்புகளும் உள்ளடக்கப்பட்டிருந்தன. தொடர்ந்த ஆண்டுகளில் அறிக்கைகள் மறைந்து அவை இலக்கிய தொகுப்புகளாக வெளிவந்தன. கிழக்கும் மேற்கும், இன்னுமொரு காலடி, யுகம் மாறும், கண்ணிலே தெரியுது வானம் ஆகிய தொகுப்புகள் வெளிவந்தன. இவை தமிழ் கூறும் நல்லுலகின் படைப்பாளர்களின் ஆக்கங்களை தாங்கி வெளிவந்தன. தமது படைப்புகள் இடம்பெறாத சில படைப்பாளர்கள் இவருடன் முரண்பட்டும் உள்ளனர். அத்துடன் தமிழியல் பதிப்பகத்தை மீண்டும் லண்டனிலே ஆரம்பித்து கவிதைகள், சிறுகதைகள், விமர்சனம், அரசியல், சுற்றுச்சூழல், திரைப்படம் ஆகிய துறைகளைச் சார்ந்த நூல்களை வெளியிட்டார். அத்துடன் தமிழ் இலக்கிய பரப்பில் பரவலாக மதிக்கப்பெற்ற ஏ.ஜே. கனகரட்னாவின் மறைவையொட்டி அவருக்கு அவர் நினைவாக AJ the rooted cosmopolitan a Festschrift on AJ என்ற தொகுதியை 2008 வெளியிட்டார். பதிப்பகம் எவ்வாறு நேர்த்தியான நூல்களை வெளிக்கொணர வேண்டுமென்ற உணர்வுக்கு தமிழகம் உட்பட அரிதான உதாரணங்களே உண்டு. அந்த அரிதானவைகளுள் தமிழியல் பதிப்பகமும் ஒன்று. குறிப்பாக 2004 இருந்து புதிய பொலிவுடன் வெளிவரத் தொடங்குகின்றது. மெய்ப்பு நோக்கல், சொற்களின் பல்வேறு எழுத்து வகை, அழகியல் ஆகியவற்றிலே இவர் கொள்ளும் கவனம் அசாத்திய பொறுமையை கோருவது. இவற்றிற்கு துணையாக நிற்கும் ஓவியர் கே. ராஜா, விமர்சகர் மு. நித்யானந்தன் ஆகியோர்கள் அசாத்திய பொறுமை காத்தவர்களாவர். நூல்களை நேர்த்தியிலே ஏற்படும் கால நீட்சியை சில படைப்பாளிகளால் பொறுமையுடன் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. இதன் காரணமாக முரண்பட்டவர்கள் உண்டு. பிரதியை மீளப் பெற்றுக் கொண்டவர்களும் உண்டு. இரண்டாம் வகையுளே நானும் அடக்கம். ஒரு நூல் எவ்வாறு வெளிவர வேண்டும் என்ற அவரது நோக்கிற்கு கண்ணில் தெரியும் வானம் ஓர் அசல் உதாரணமாகும். அதிலும் திருப்தியடையாத மனத்தின் வெளிப்பாடுதான் ஸ்ரீதரன் கதைகள். இவரின் ஆசைகளும் கனவுகளும் இதில்தான் நிறைவேறியுள்ளதாக நான் நினைக்கின்றேன். இதற்கு ஓவியர் கே. ராஜாவின் ஓவியங்களே செறிவூட்டின. தமிழக உறவுகளுக்கு பாலமாக அமைந்த இவர் 2001 இருந்து ஆங்கில இலக்கியத்தில் தமிழ் படைப்புகளை அறிமுகப்படுத்தும் பணியில் அத்துறையில் உள்ளவர்களோடு இணைந்து செயற்படத் தொடங்கினார். செல்வா கனகநாயகம் தொகுத்து கனடா TSAR பதிப்பகத்தின் மூலம் வெளியிட்ட Lute Song and Lament, Oxford University Press வெளியிட்ட Uprooting the Pumpkin, Lakshmi Holmstrom தொகுத்து பென்குயின் வீக்கிங் வெளியிட்ட the Rapids of Great River, Lakshmi ஹோம்ஸ்ட்ரோமுடன் சாசா ஈபெலிங் இணைந்து தொகுத்து ஆ பப்ளிகேஷன் வெளியிட்ட Love Evening Lost Life, M Kannan தொகுத்து பென்குயின் புக்ஸ் இந்தியா வெளியிட்ட Time Will Write a Song for You, Siam Sellathurai தொகுத்து பென்குயின் வெளியிட்ட Many Roads Through Paradise, Rajeewa Wijesinghe தொகுத்து நேஷனல் புக் ட்ரஸ்ட் வெளியிட்ட மிரோட் இமேஜஸ் ஆகிய ஈழத்து படைப்பாளர்களின் நூல் தொகுப்புகளில் பக்கபலமாக நின்றார். இதில் இறுதியாக குறிப்பிடப்பட்டவரின் நூல் முயற்சியில் ஐயர் இணைந்தமை ஒரு முரண் நகையாகவே நான் கருதுகின்றேன். ஐயர் அதற்கான காரணங்களை தன் பக்கம் வைத்திருக்கின்றார். அதை ஏற்றுக்கொள்ளும் நிலையில் நான் இல்லை. இத்தகைய பணிகளுக்கு ஈழத்து படைப்பாளர்களது நூல்களையும் ஈழத்தை பற்றி பிற நாட்டவர்கள் எழுதிய நூல்களையும் ஆவணப்படுத்தும் முயற்சியில் 2005 இருந்து இயங்கி வரும் நூலகம் ORG என்ற ஆவண காப்பக நிறுவனத்தின் தலைவராகவும் இருந்து செயற்பட்டு வருகின்றார். பிற நாட்டு நல்லறிஞர்களுக்கு தமிழ் படைப்பாளிகளை அறிமுகப்படுத்தும் இவரது பணி சார்ந்து எனக்கான ஓர் அனுபவத்தை இங்கு பகிர விரும்புகின்றேன். ஆங்கிலத்தில் ஆசிய படைப்பாளர்களின் கவிதைகள் வாசிப்பு நிகழ்வு ஒன்று ஆர்ச்வேயில் நடைபெறுவதாகவும் நிகழ்ச்சியில் லக்ஷ்மி ஹோம்ஸ்ட்ரோம் சில ஈழத்து கவிதைகளை ஆங்கிலத்தில் வாசிப்பதாக ஏற்பாடாகியிருந்தது. நான் அங்கு வருவது நல்லது என கூறிய ஐயர் நிகழ்ச்சி நிரலையும் இமெயிலிலே அனுப்பிவிட்டார். அனுமதிச் சீட்டை அவர் கொண்டு வருவதாக கூறினார். குறித்த நாள் நான் மண்டப வாசலிலே நின்று 10 நிமிடங்களுக்கு மேலாகிவிட்டது. ஐயரை காணவில்லை. கார்கள், பஸ்கள், பாதசாரிகள் ஆகியோரை பார்த்து பார்த்து அலுத்துவிட்டது. அது ஆவணி மாதத்தின் கலப்பு காலநிலை. பருத்தும் திரண்டும் நீண்டிருந்த மேப்பிள் மர இலைகள் சரசரத்தபடி இருந்தன. முதலிலே அதை கேட்க விருப்பமாக இருந்தது. பின் வெறுப்பாக மாறிவிட்டது. நின்று சலித்து விட்டது. பஸ் தரிப்பின் அருகிலிருந்த மர வாங்கிலே அமர்ந்திருந்தேன். அதுவும் அலுத்துவிட்டது. எழுந்து மறுபடியும் மண்டபத்தின் முன் வாசலுக்கு வந்தேன். ஆசிய ஆங்கில முகங்கள் சிரித்தும் உரையாடியும் மண்டபத்தினுள் சென்று கொண்டிருந்தனர். அவற்றிலே சில தமிழ் முகங்களும் இருந்தன. இவர்கள் ஐயரின் அழைப்பாளிகள்தான் என நினைத்தேன். பொறுமை வடிந்து சினமூறுகின்ற வேளையிலே சாந்தனது காரிலே வந்து இறங்குகிறார். கையிலே ஒரு புத்தகக்கட்டு. என்ன கனநேரமா என்று சிரித்தபடி வருகின்றார். கோபத்தை அடக்கியபடி எதுவும் பேசாமல் உள்ளே சென்றேன். கவிதை வாசிப்பு சீராக சென்று கொண்டிருக்கின்றது. எனக்கு தாகமாக இருந்தது. இடைவேளை ஏதாவது குடிக்க வேண்டும் போல் இருந்தது. சாந்தனும் ஒப்புக்கொள்ளுகின்றார். ஆனால் இடைவேளையில் ஐயர் ரவீந்திரநாத் தாகூரின் கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவருடன் மெல்ல குனிந்து ரகசியமாக ஏதோ கதைத்தபடி லூட் சாங் அண்ட் லாம்னட் பிரதியை கொடுக்கின்றார். அடுத்து ஒரு வங்காள பெண் கவிஞரிடம் செல்கின்றார். அவருக்கும் புத்தகமும் விளக்கமும். இப்படி கவிதை வாசித்தவர்கள், வாசிக்க இருப்பவர்கள் அனைவரிடமும் சென்று பேசுகின்றார், கொடுக்கின்றார். பின்பு எம்மிடம் வந்தார். இவர்களுக்கு நமது கவிதைகளை அறிமுகப்படுத்த இது நல்ல சந்தர்ப்பம் என்றார். ஏதாவது குடிக்க ஒரு சந்தர்ப்பம் தரவில்லையே என நினைத்து நொந்து போனேன். இடைவேளை முடிந்தது. மறுவாசிப்புக்கான அமர்வு தொடங்கியது. நான் தொண்டை காயிருந்தேன். அவரோ 4 பிறமொழி கவிஞர்கள் தமிழ் கவிதைகளை அறிமுகப்படுத்திய மகிழ்ச்சியில் இருந்தார். புத்தகங்களுக்கும் ஐயருக்குமான உறவு அலாதியானது. புத்தகங்களுக்கு கௌரவமான ஒரு மரியாதையை எப்போதும் நிபந்தனையின்றி அளித்து வருபவர். நூல்களை விட பெரிய உலகம் அவருக்கு இல்லை என்றே கருதுகின்றேன். நூல்களை அறையின் தரையிலே வைக்க அவர் விரும்புவதே இல்லை. நூல்கள் அறைகளை ஆக்கிரமித்திருக்கும்படி கட்டிலின் நீளவாக்கில் காற்பங்கை அவை ஆக்கிரமித்திருக்கும். கட்டிலில் இவர் புரண்டு படுக்க முடியாது. அரேபியனின் ஒட்டகமும் கதையை அவை நினைவூட்டும். இவருக்கான வீட்டில் நூல்களை வைத்திருக்கின்றார் என்பதை விட நூல்களுக்கான வீட்டில் இவரை தங்க அனுமதிக்கப்பட்டதைப் போல இருக்கும். நூல்களை செல்ல பிராணிகளைப் போல அக்கறையாக கவனித்துக் கொள்வார். தனது குழந்தைகளை அப்படி கவனித்திருப்பாரா என்பது எனக்கு சந்தேகமே. யதார்த்தத்தில் எனது சந்தேகம் பொய்யாகி போய்விட வாய்ப்புகள் இருக்கலாம். நூல்களின் முனைகள் சற்று மடிந்திருந்தாலும் மனம் சுருங்கிவிடும். தன்னுடன் வைத்திருக்கவும் விரும்ப மாட்டார். வேறு புத்தகம் கிடைக்காவிட்டால் பெருமூச்சுடன் வைத்துக் கொள்வார். முனைகள் மடிந்த அல்லது கிழிந்த நூல்களை இலவசமாக பெறும் வாய்ப்பு அநேக தடவைகள் எனக்கு வாய்த்திருக்கின்றது. லண்டனிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் மற்றும் தமிழகத்திலும் இருந்து நண்பர்கள் அவரை தேடி வருவதுண்டு. அவர்கள் ஆர்வத்திலே அவரது புத்தகங்களை எடுத்து விரித்தால் கிணற்றுக்கட்டிலே குழந்தையை வளர்த்த தாயின் பதற்றத்துடன் பார்த்தபடி இருப்பார். எடுத்தவர் மீண்டும் பக்குவமாக வைத்த பின்னர்தான் இயல்பு நிலைக்கு வருவார். நூலை ரெண்டாக மடித்து யாராவது வாசித்தால் கொலையை நேரில் காண்பது போல பதைத்து விடுவார். தமிழிலும் ஆங்கிலத்திலும் வெளிவரும் இலக்கியம், அரசியல், இசை பற்றிய நூல்கள் அநேகமானவை அவரிடம் இருக்கும். பல பிரதிகளும் வைத்திருப்பார். காரணம் கேட்டால் சிரித்துக்கொண்டு அதெல்லாம் சொல்ல முடியாது என்பார். சில நண்பர்களுக்காக வேண்டப்பட்டவை என அறிவேன். ஒரு தடவை இலக்கிய கூட்டத்திலே விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த புத்தகங்களை வாங்கி கொண்டு நின்றார். இந்த புத்தகங்கள் ஏற்கனவே உங்களிடம் இருக்கின்றன என கூறினேன். இது புதிய பதிப்பு என்று பதில். இதனுடைய அர்த்தம் எனக்கு புரிவதே இல்லை. வேறு நாடுகளிலிருந்து சிலர் புத்தகங்கள் தேவை என தொலைபேசியில் தெரிவித்தால் போதும், முதல் வேலையாக அவற்றை பார்சலில் அனுப்பிய பின்னர்தான் இவருக்கு நிம்மதி.
அவர்கள் கேட்ட புத்தகங்கள் இவரிடம் இல்லாவிட்டால் அவற்றை வாங்கி உடனே அனுப்பிவிடுவார். நேரிலே வந்தும் சிலர் புத்தகங்களை எடுத்து செல்வதுண்டு. இந்த சிலரிலே நானும் உள்ளடங்குவேன். வாங்கும் புத்தகங்களுக்கு எவரிடமும் பணம் கேட்க மாட்டார். அவர்களுக்காக அதை கொடுத்தால் சரி, இல்லாவிட்டால் அவ்வளவுதான். இந்த நிலையை சிலர் பயன்படுத்துவதும் உண்டு. எப்படியோ அவர்கள் வாசிப்பார்கள் அல்லது நல்லதுதானே என்று திருப்திப்படுவார். சில தடவைகள் இவ்வகையாக திருப்திப்பட்டிருக்கின்றார். தேவை கருதி நீங்கள் கேட்கும் நூல்கள் அவரிடம் நிச்சயமாக இருக்கும். அவை எங்கு இருக்கின்றன என கண்டுபிடிப்பதுதான் சாதனை. குவிந்திருக்கும் புத்தக வனத்துள் அவற்றை கண்டடைவதுதான் மிகவும் சாதனை. இந்த தேடலில் முயற்சி கண்ணிவெடிகள் புதைத்த வயலிலே நடப்பதற்கு ஒப்பானது. புத்தகத்தை எடுக்கும் முயற்சியிலே புத்தக சரிவுகள் ஏற்பட நிறைய வாய்ப்பு உண்டு. தேடி கண்டடைத்து விட்டால் யுரேகா யுரேகா என கத்தலாம். புத்தகம் கிடைக்காவிட்டால் உங்களை கவலையை போக்குவதற்காக கர்நாடக இசைத்தட்டுக்களை இயக்கி அது பற்றிய விரிவுரையையும் ஆரம்பித்து விடுவார். பெரும்பாலும் அது மணக்கால் ரங்கராஜன் கச்சேரியாக இருக்கும். நீங்கள் கேட்கிறீர்களோ இல்லையோ அவர் தொடர்வார். பின்னர் தேடிய அந்த நூலை கண்டெடுத்து விட்டேன் என்ற நற்செய்தி அறிவிக்கும் போது உங்கள் தேவை முடிந்திருக்கும். சனிக்கிழமைகளில் காலையில் அதிக நேரம் தூங்கி எழுவது எனக்கு விருப்பம். மற்றைய நாட்களில் அந்த வாய்ப்பை எனக்கு கிடைத்த வேலை விழுங்கிவிடும். அந்நாள் அதிகாலையில் நித்திரை சுகத்தை கலைத்தபடி தொலைபேசி அலறும். நேரம் கெட்ட நேரத்தில் தொலைபேசி அலறினால் ஊரிலிருந்து யாரோ என நெஞ்சு பதறும். துடித்து எழுந்து டெலிஃபோனை எடுத்தால், ஹலோ, என்ன நித்திரையால எழும்பியாச்சா? மறுமுனையில் ஐயர் குரலில் விசமத்தனம் சிரிக்கும். ஐயா, உங்களுக்கு வேற வேலை இல்லையா? நித்திரையில் கிடக்கிறவனை எழுப்பி என்ன நக்கல் என்ற தூக்க கலக்க குரலை கவனியாமல் அவர் தொடர்ந்து பேசிக்கொண்டிருப்பார். நாங்கள் நல்ல எழுத்தாளர்களை ஊக்குவிக்க வேணும். நாட்டின் இன்றைய சூழ்நிலையில் முக்கியமான எழுத்தாளர்கள் பலர் எழுத முடியாமல் இருக்கின்றார்கள். பொருளாதார நெருக்கடிகள் தான் காரணம். அந்த நெருக்கடிகளிலே இருந்து அவர்களை நீக்கி மறுபடியும் எழுத வைக்க வேண்டும் என்பார். இல்லாவிடில் தமிழ்நாட்டிலே இருந்து இந்த மாதமும் அடுத்த மாதமும் இரு எழுத்தாளர்கள் வருகின்றார்கள். அவர்களை வரவேற்று பல இடங்களுக்கு கூட்டிச் செல்ல வேண்டும். ஒரு கூட்டமும் நடத்த வேண்டும். அத்துடன் இங்கே தமிழிலே குடும்பங்களிலே இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கின்ற இளம் பிள்ளைகள் இருப்பார்கள். அவர்களை தேடி பிடிக்க வேண்டும். நவீன தமிழ் இலக்கியங்களை அவர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும். இதற்கு எனது பதில், ஐயா, முதலில் நித்திரை கொள்ள விடுங்கள், பிறகு ஆறுதலாக யோசிக்கலாம் என்பதுதான். புத்தக முயற்சியுடன் கலைஞர்கள் பற்றிய இறுவெட்டு தயாரிக்கும் முயற்சியிலும் செயற்பட்டு வருகின்றார். சங்கீத வித்துவான் மணக்கால் ரங்கராஜன் பற்றிய இறுவெட்டை அம்சன்குமாரின் உதவியுடன் ஏற்கனவே வெளியிட்டுள்ளார்.
இதன்பின் தவில் வித்துவான் தட்சணாமூர்த்தி பற்றிய இறுவெட்டையும் அவர் பற்றிய சிறப்பு மலரொன்றையும் வெளியிட்டுள்ளார். பத்மநாத ஐயர் பல மர்மங்களை தன்னுள்ளே கொண்டு வாழ்ந்து வருபவர். இந்த மர்மங்கள் இலக்கிய முயற்சிகள் தான் சார்ந்ததே. நெருங்கிய நண்பர்களால் கூட அவர் என்னென்ன பணியிலே ஈடுபட்டுள்ளார் என்பனவற்றை அறிந்து கொள்ள முடியாது. யமுனா ராசேந்திரன் கூறியது போல பல அறைகள் கொண்ட புறா கூடுகள்தான் பத்மநாத ஐயர் இலக்கிய செயற்பாடுகள். வரும் எழுத்தாளர்கள் அறைகளில் என்ன இருக்கிறது என்பதை இலகுவிலே அறிந்துவிட முடியாது. வருபவருக்கு எந்த அறையை திறக்கலாம் என்பதை தீர்மானிப்பவர் அவர்தான். அதை மட்டும்தான் நீங்கள் பார்க்கலாம், அவ்வளவுதான். இந்த கருத்தோடு நான் உடன்படுகின்றேன். வேறு ஏதாவது அறிய விரும்பினால் கதிரையிலே அமர்ந்திருக்கும் அவர் தன் வலது காலை தூக்கி இடதுகால் மடி மீது வைத்தபடி உள்பாதத்தை வலது கையால் தட்டியபடி இருப்பார். அவரது மர்ம புன்னகையை பிறர் அறியா வகையிலே அவரது வெண்தாடியும் மீசையும் கூட்டமாக இணைந்து மறைத்தபடி இருக்கும். அவரது கலை இலக்கிய செயற்பாடுகள் அனைத்தையும் அறிந்ததாக எவரும் இல்லை. அப்படி தீர்மானிப்பவர் ஏமாந்தவராவர். நன்றி.